வணக்கம். தற்போது உள்ள சூழ்நிலையில் ஒவ்வொரு மனிதருக்கும் டிசீசஸ் அதிகமாக வந்துட்டுருக்கு. அதில் பிகினிங் ஸ்டேஜாக ஃபஸ்ட்டு ஒரு ஹியூமனுக்கு ஒரு டெஸ்ட் பண்ணணும், அவங்களுடைய உடல்நிலையை சரி பார்க்கணும் அப்படின்னா ப்ளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தத்தை டெஸ்ட் பண்ணோன்னா அவங்களுடைய உடல் நிலையை டாக்டர்ஸ் வந்து தெரிஞ்சுப்பாங்க. அந்த உடல்நிலையை தெரிஞ்சக்கூடிய அந்த ப்ளட் ப்ரெஷரை இப்போல்லாம் வீட்டிலையே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த ப்ரெஷர் மிஷின் வாங்கி வச்சுட்டு பார்த்துக்குறோம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நேரமும் அந்த அங்கே கிளினிக் போயிட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய டைம் இல்லை. ஏன்னா இந்த ப்ளட் ப்ரெஷர் இருக்கிறவங்களோட எண்ணிக்கையும் அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு வீட்டில் ஒரு சின்ன முன்னாடியெல்லாம் பார்த்தோம்னா வயசானவங்களுக்கு தான் அந்த ப்ளட் ப்ரெஷர் அப்படிங்கிறது இருக்கும், அதுவும் நாற்பது வயசுக்கு மேலே. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எந்த வயசில் வேணாலும் ப்ளட் ப்ரெஷர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது நிறைய வீட்டில் ப்ளட் ப்ரெஷருக்கான அந்த மிஷினை வாங்கி வச்சுட்டாங்க. டைமும் நமக்கு சேவ் ஆகும். டெய்லி மார்னிங்கோ இல்லை ஈவினிங்கோ நம்ம எப்போ நமக்கு டயர்ட் ஆகுதோ ஏதோ ஒரு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் இந்த ப்ளட் ப்ரெஷர் மிஷினை வாங்கி பார்த்துக்குறோம். அப்போ வீட்டில் பார்க்கும்போது என்னென்ன விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு பார்ப்போம். மெயினாக இந்த ப்ளட் ப்ரெஷரை பார்த்துட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அது வந்து அந்த தமனி, நம்மளுடைய இரத்த குழாயில் உள்ள தமனி சுவர்களில் ரத்தத்தால் செலுத்தப்படக்கூடிய அந்த அழுத்தம் வந்து உயர் ரத்த அழுத்தமாக லோவாக இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை டாக்டர்கிட்ட காமிச்சு டாக்டர் டேப்லெட்ஸ்லாம் எடுத்துக்கணும். ஹை பிபியா லோ பிபியா, அதுக்கு எப்படிலாம் நம்ம நம்மளுடைய உடல்நிலையை வச்சுக்கலாம் அப்படின்னு டாக்டர்ஸ்ட்டை அட்வைஸ் கேட்கறதுக்காக தான் இந்த ப்ரெஷர் வந்து நம்ம டெய்லி வந்து டெஸ்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அது அப்படி நம்ம வீட்டில் டெஸ்ட் பண்ணும்போது என்னென்ன விஷயங்களை நம்ம கடைப்பிடிக்கணும்னு பார்ப்போம். சில பேருக்கு நிறைய கவலைகள் இருந்தால் கூட ஒரு படபடப்பு வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக பிபி செக் பண்ணோம். தலைவலி, நெஞ்சு வலி, நடக்கும்போது கால் வலி, அதாவது பாதங்கள்லாம் வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறது, மூக்கில் ரத்தம் வர்றது, பார்வை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிட்டே வர்றது, ஒரு டயர்டு, கொமட்டுறது, வாமிட் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பிபி செக் பண்ணும். என்னென்ன விஷயம்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நம்மளுடைய செக் பண்ணும்போது நம்மளுடைய மணிக்கட்டு கை இருக்கு இல்லையா, மணிக்கட்டை இதயத்துக்கு பேரலாக நம்ம வச்சுக்கணும். அதுக்கு முன்னாடி மேஜையில் கையில் வச்சு அந்த ப்ரெஷர் மிஷினை நல்லா அழுத்தமாக வச்சு கட்டிக்கணும். அடுத்து பார்த்தோம்னா இந்த பிபி செக் பண்ணுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி டீ, காஃபி இதெல்லாம் குடிக்கக்கூடாது. முக்கியமாக ஸ்மோக்கிங் பண்ணவே கூடாது. நம்ம இந்த பிபி செக் பண்ணும்போது நாற்காலியில் நிமிர்ந்து, அதாவது நம்மளுடைய முதுகெலும்பு நேராக இருக்கணும், நிமிர்ந்து உட்காந்து டெஸ்ட் பண்ணணும். அடுத்து பார்த்தோம்னா இந்த பிபி செக் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பு சாப்பிட்றதோ ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றதோ இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அடுத்து பார்த்தோம்னா எக்ஸசைஸ்லாம் நம்ம பண்ணுவோம். எக்ஸசைஸ் பண்ணி முடிச்சுட்டு உடனே செக் பண்ணுவோம் அப்படின்னா அது கண்டிப்பாக கூடாது. நம்ம குளிச்சிட்டோம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கோம் அப்படின்னு நல்லா குளித்த உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது பண்ணக்கூடாது. எப்போவுமே குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பண்ணணும், இல்லை குளித்த பிறகு அரை மணி நேரம் கழித்து தான் பண்ணணும். இதெல்லாம் வந்து பிபி செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அடு அப்படி இல்லைன்னா ஒரு குளித்த பிறகு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது நம்ம டைம் எடுத்து தான் பிபி செக் பண்ணணும். ஒவ்வொரு நாளும் ஒரு டைம் வச்சுக்கணும். Daily morning nine o'clock நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணி மறுநாளும் அதே நைன் ஓ கிளாக்கு எயிட் தேர்ட்டிக்கு எயிட்டுக்கு குளிச்சுட்டு எயிட் தேர்ட்டிக்கு சாப்பிட்டுட்டு நைன் ஓ கிளாக் நம்ம பிபியை செக் பண்ணணும். ரத்த அழுத்தத்தை பொதுவாக ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லியே வந்து ஒரு டைமுக்கு நம்ம மார்னிங் ஈவினிங் பிபி செக் பண்ணிக்கிறது நல்லது. அதை தவிர நமக்கு ஏதாவது ஆல்ரெடி யூட்ரஸ் ப்ராப்ளம் இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக டெய்லி பிபி செக் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை எனக்கு எந்த டிசீஸும் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு ஏதோ ஒரு தலைவலி டயர்டு இருந்துகிட்டே இருக்கும். கண் அது வந்து சாதாரணமாக தான் வந்திருக்கும். ஒரு நாள் அதிகமாக வரும்போது டாக்டர்கிட்ட போகும்போது அது பிபியாக அதிகமான ஸ்டேஜில் இருக்கும். ஸோ ஒரு பதினெட்டு வயசுலேருந்தே எல்லாருமே பிபி செக் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. பிபி செக் பண்ணிவிட்டு ரெகுலராக இருக்கும்போது நமக்கு நம்மளுடைய உடல்நிலை சீராக இருக்கா இல்லையா தெரிஞ்சுக்கலாம். லேசான பிபி கொஞ்சம் அதிகமாகுதோ இல்லை குறையுதோ அப்போ நம்ம வந்து டாக்டர்கிட்ட கேட்டு அதை டாக்டர் அட்வைஸ் படி டேப்லெட் எடுத்துக்கலாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். தியானம், எக்ஸசைஸ் எந்த அளவுக்கு செய்யணும், எந்த மாதிரி தியானங்கள். ஏன்னா ரொம்ப ப்ரெஷர் இருக்கவங்க ஹெவியான எக்ஸசைஸ்லாம் செய்யக்கூடாது. நம்ம என்ன நினச்சிட்டு இருப்போம், நம்மளுடைய உடல் நல்லா இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஹெவியான எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படி இல்லாமல் நம்மளுடைய பிபிக்கு ஸ்டேஜுக்கு தகுந்த மாதிரி டாக்டர் டெஸ்ட்டு கேட்டு மெல்ல மெல்ல ஸ்மாலான சின்ன சின்னதான எக்ஸசைஸ் பண்ணி கொஞ்சம் அதிகமாக்கலாம். தியானம் பண்ணோன்னா கண்டிப்பாக கண்ட்ரோலான ஸ்டேஜில் இருக்கும். லோ பிபியும் இருக்காது, ஹை பிபியும் ஆகாது. நம்மளுடைய நிலை சீராக இருக்கிறதுக்கு தியான பயிற்சி ரொம்பவும் முக்கியம். அதை தவிர நான் இந்த ப்ரெஷர் மிஷினை கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் வாங்கி டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை பற்றின கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.